அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் எம்மை அழித்து காப்பான். கம்பராமாயணத்திலே கவிச்சக்கரவர்த்தி கம்பர் ஆஞ்சநேயருடைய பெருமைகளை அற்புதமா விளக்கி சொல்றார். ஆஞ்சநேயரை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லையில்லாத ஆற்றல்கள் வாழ்க்கையிலே பெருகுகிறது. திருவள்ளூரிலே அமைந்திருக்கக்கூடிய விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேய பெருமானை பற்றி இன்றைக்கு arul neram நிகழ்ச்சியிலே நாம் காணப்போகிறோம். ஜெயா தொலைக்காட்சி ஆன்மீக அன்பர்களுக்காக arul neram நிகழ்ச்சியிலே இத்தகைய அற்புதமான கோயிலை படம் பிடித்து காட்டுகிறது. என் பெற்றவர்கள் செய்த புண்ணியம் அந்த திருக்கோயிலை வர்ணனை செய்யக்கூடிய பாக்கியத்தை நங்கநல்லூர் பஞ்சநாதனாகிய அடியேன் பெற்றிருக்கிறேன். ஆஞ்சநேய பிரானை வழிபடுகிற போது நம்ம வீட்டில் பெண்கள் பிள்ளை பேறு அடைகிற போது நம்முடைய வீட்டு பெரியவர்கள் சொல்வார்கள், நீ தினம்தோறும் சுந்தரகாண்டம் வாசிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ராமாயணத்தை முழுமையாக வாசித்து விடு என்று கூட சொல்வதில்லை, சுந்தரகாண்டம் நீ வாசித்து வா தினம்தோறும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். அது என்ன தாற்பயம் என்று பார்த்தால், சுந்தரன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கிறதே, இது யாரை குறிக்கிறது என்று சொன்னால் சாட்சாத் ஆஞ்சநேயரை குறிக்கிறது. இதுல அழகு என்ன அழகு? சுந்தரன்னா அழகு. ராமபிரானை அழகு என்று சொல்கிறோம், அது சரி. ஆனால் சுந்தரன் என்ற வார்த்தையை ஆஞ்சநேயரை பயன்படுத்துகிறோமே அப்படின்னா எல்லா அழகிலும் மன அழகு சிறந்தது. சீதா பிராட்டியை கொண்டு போய் ராவணன் அசோகவனத்திலே வைத்திருந்த போது ராமபிரானுடைய தூதுவனாக சென்றானே ராமசாமி, ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றானே, அந்த ஆஞ்சநேயருடைய பெருமையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆகவே நம்முடைய பண்பாட்டிலே என்ன சொன்னார்கள்? பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும், தன்னுடைய தாய்க்கு இணையாக மற்ற பெண்களையும் கருத வேண்டும். பெண்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் முன்னின்று உதவக்கூடியவராக நம்முடைய குழந்தைகள் இருக்கணும்னு நினைச்சாங்க. ஒழுக்க சீலர்களாக குழந்தைகள் பிறப்பதற்கு எதை படிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள்னா சுந்தரகாண்டத்தை வாசியுங்கள் என்று சொன்னார்கள்.
அப்படி சுந்தரனாக இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் அனுக்கிரகமிக்கவர். புண்ணிய பூமியாம் தமிழகத்திலே திருவள்ளூரிலே அமைந்திருக்கும் விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் ஆஞ்சநேய சொரூப லட்சணங்களை ரொம்ப அழகா குறிப்பிடுறார். ஆஞ்சநேயர் சொன்னா ஞானத்தின் உச்சநிலை. பகவத்கீதையில படிக்கிறோம், கர்ம யோகம் ஞான யோகம் என்றெல்லாம் படிக்கிறோம். ஞானத்துடைய உச்சநிலை என்று சொன்னால் அது ஆஞ்சநேயர். அவ பக்திக்கு உச்சநிலை யார்? பக்திக்கு உச்சநிலை ஆஞ்சநேயர். பலத்தில் உச்சநிலை, வீரத்தில் உச்சநிலை, கீர்த்தியிலே உச்சநிலை என்று எல்லா நிலையிலும் ஆஞ்சநேய சொரூபமே நமக்கு தெரிகிறது. ஒருவர் நல்ல சேவை செய்கிறார் என்று சொன்னால் அந்த சேவைக்கு யாரை குறிப்பிடலாம் உச்சநிலைக்கு அப்படின்னா சாட்சாத் ஆஞ்சநேயரைத்தான் குறிப்பிடுவோம். சேவையில் உச்சநிலை, வினயத்தில் உச்சநிலை, இவையெல்லாம் சேர்ந்த ஒரே சொரூபம் ஆஞ்சநேயனே அப்படின்னு மகாபெரியவா சொல்றார். அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன். வாயுவுடைய அம்சத்தினால் அஞ்சனாதேவியிடம் அவதரித்தார் ஆஞ்சநேயர். நித்திய பிரம்மச்சாரி, 7 சிரஞ்சீவிகளில் ஒருவர், நற்குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமான தன்னிகரில்லா ராமபக்த அனுமானை வழிபடுபவர்க்கு எல்லா நலங்களும் கிட்டும். பாரத நாடெங்கும் பல்வேறு திருத்தலங்கள், பல்லாயிரக்கணக்கான திருத்தலங்கள், எண்ணற்ற திருநாமங்களோடு எண்ணற்ற திருக்கோலங்களிலே கோயில் கொண்டு அனுக்கிரகம் புரிந்து சேவை சாதித்து வருகிறார் ஆஞ்சநேய பிரான். வேதங்களின் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மனை ஞானமூர்த்தியாகவும் சூரியனை தன் குருவாகவும் கொண்டு ஞானத்தின் உச்ச நிலையை தன் கடின உழைப்பாலும் அபார குருபக்தியினாலும் பெற்றவர் ஆஞ்சநேயர். வாயு குமாரன், வானர வீரன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய ஜெய வீர ஆஞ்சநேய சுவாமி அருள் புரியக்கூடிய அற்புதமான தலங்களில் ஒன்றுதான் திருவள்ளூர் தேவி மீனாட்சி நகரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவில்.
இவருடைய உயரம் 32 அடி, அகலம் 16 அடி. இந்த விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை 300 டன் எடை கொண்ட மரகத பச்சை நிற கிரானைட் கல்ல செதுக்கியிருக்கார். இந்த ஆலயத்தின் விமான கோபுரமானது 108 அடி உயரத்தில் பிரம்மாண்டமா இருக்கு. பொதுவா ஆஞ்சநேயரை யோக ஆஞ்சநேயராகவோ பக்த ஆஞ்சநேயராகவோ அபய ஆஞ்சநேயராகவோ பல்வேறு வடிவங்களில் நாம் ஆலயங்களில் காண்போம். இந்த திருக்கோவில் என்ன விசேஷம்னா அபயஹஸ்தத்துடன் ஆஞ்சநேயர் காணப்படுகிறார். இது வேற எங்கும் காண கிடைக்காத ஒரு தனி சிறப்பு. அபயஹஸ்தத்தோடு ஆஞ்சநேயர் காணப்படுகிறார். விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த பஞ்சமுகங்களில் ஆஞ்சநேயருடைய திருமுகம் கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. தெற்கு முகமாக நரசிம்மர் முகம், வடக்கு முகமாக வராகர் முகம், மேற்கு முகமாக கருடர் முகம், மேல் நோக்கிய ஊர்த்துவ முகமாக ஹயக்ரீவரின் முகம். ஆஞ்சநேயரின் முகத்துடன் கூடுதலா 4 தெய்வங்களின் முகங்கள் அமைந்திருப்பதால் இந்த ஆலயத்திலே நாம் வேண்டும் போது கூடுதலாக 4 தெய்வங்களின் அனுக்கிரகமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்ம நினைச்ச காரியம் வெற்றி அடையணும்னா கிழக்கு நோக்கி ஆஞ்சநேயரை வழிபடணும். எதிரிகள் தொல்லை இனிமேல் இல்லை என்ற ஒரு நிலை வரணும் அப்படின்னா தெற்கு நோக்கிய நரசிம்ம பெருமானை தரிசனம் பண்ணணும். எனக்கு மங்காத ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வடக்கு முகமா இருக்கார் வராக பெருமான், அவரை வழிபடலாம். நிறைய பேருக்கு கடன் தொல்லையினால் அவதிப்படுகிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு ரகசியம் காதுல கேட்டுக்கோங்க. வராக பெருமான் வடக்கு முகமா இருக்காரே, அவரை தரிசனம் பண்ணினா கடன்லேருந்து நமக்கு விடுதலை தருவார். அதே மாதிரி நிறைய பேர் பில்லி சூனியத்தை பற்றி பயப்படுறவா இவா எல்லாருமே கருட பகவானை வழிபடணும். மேற்கு நோக்கிய கருட பகவான் நம்மளை பில்லி சூனியத்திலிருந்து காக்கிறார். கடுமையான நோய்கள் இருந்தாலும் அதிலேருந்து காப்பாற்றி விடுறார். விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயரின் சிலையானது மந்திர சாஸ்திர அடிப்படையில் இருக்கு. ஹனுமார் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு இலங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த இடத்திலே சில நாழிகைகள் நின்று அகத்திய மாமுனிவர் சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்து கொண்டிருந்ததை பார்த்து விட்டு சென்றார் அப்படின்னு கோவிலுடைய தல வரலாறு சொல்றது.
விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை செதுக்குவதற்காக இவர்கள் பாறாங்கல்லை தேடிய போது 1993ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலம் ஹசன் என்னும் ஊர்ல குன்றின் மீது ஒரு குவாரியிலே பிரம்மாண்டமான பாறாங்கல் இருக்கிறது தெரிய வந்ததாம். அந்த பாறாங்கல் 700 டன் எடையோடு இருந்ததுனால அந்த மலையிலேருந்து எப்படி எடுத்துட்டு வருது சாத்தியம் இல்லையே அப்படின்னு திகைச்சிருக்கிறார்கள் எல்லோரும். அப்போது கோவில் நிறுவனருடைய கனவிலே மலையில் இருந்து ஒரு வானரம் கீழே ஓடி வருவதாக ஒரு காட்சி கனவுல வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் அந்த கனவின் பொருள் என்ன என்று அவருக்கு தெரிய வந்தது. அதாவது அன்னைக்கு பெய்த கனமழையில அந்த பாறாங்கல் தானாக உருண்டு வந்து மலை அடிவாரத்திற்கு வந்துள்ளது. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அந்த பிரம்மாண்ட கல்லை அங்கேயே ஆஞ்சநேயர் வடிவமாக செதுக்கி கனரக வாகனங்கள் வைத்து பல ஊர்கள், பல மலைகள், பல சாலைகளை கடந்து 610 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்ற உறுதியான மனம் இருந்தால் போதும், அது எத்தனை கடினமான காரியமாக இருந்தாலும் ஆஞ்சநேயர் அதை அனாயசமாக செய்து கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு சாட்சியா இருக்கு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதரித்தது பற்றி புராண கதை இருக்கு. யுத்தத்துல கணக்கிலடங்காத போர் வீரர்களை இழந்த ராவணன் எங்கே ராமபிரானாலே தானும் கொல்லப்படுவோமோ என்ற பயம் அவனுக்கு வந்தது. அதனாலே மயில் ராவணனை வரவழைத்தான். மயில் ராவணன் அதனுடைய கஷ்டங்களை சொல்லி ராமண லட்சுமணரை அழிக்கணும் ராவணன் சொன்னான். அப்போ இது விபீஷணன் ஒற்றர்கள் மூலம் அறிகிறான் சுக்ரீவன். ராம லட்சுமணர்களை இப்ப பாதுகாக்கணும், அந்த பொறுப்பை ஹனுமன்ட கொடுக்கிறார். ஹனுமான் என்ன பண்றார்? ராம லட்சுமணரை பர்ணசாலைக்கு உள்ளே அமர்த்தி தன்னுடைய வாலினால் பர்ணசாலையை சுற்றிலும் கோட்டை அமைக்கிறார். அதன் மீது கம்பீரமா அமர்ந்து காவல் பண்றார். ராம லட்சுமணரை எப்படியாவது மயக்கி கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய இந்த மாயாவி மயில் ராவணன் அவளை சிறிய பொம்மைகளாக்கி வெளியே கொண்டு வர, வெளியே வந்து ஆஞ்சநேயரை பார்த்து, மாருதி ஜாக்கிரதை, இந்த மயில் ராவணன் என் உருவத்தில் கூட இங்க வருவான், கவனமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லவன் போல சொல்லிட்டு போறான்.
மயில் ராவணன் போன பிறகு விபீஷணர் வரார். ஏன்னா விபீஷணர் ரூபத்துல தான் இப்ப மயில் ராவணன் வந்துட்டு போனான். இப்ப உண்மையான விபீஷணர் வரார். வந்த உடனே ஆஞ்சநேயருக்கு இப்பதானே வந்துட்டு போன நீங்க அப்படின்னு கேட்கிறார். ஏதோ தவறு நடந்திருக்கு, நான் இங்க வரலை அப்படிங்கிறார் விபீஷணர். இப்பொழுதுதான் இங்க வருகிறேன் என்று அவர் சொன்ன உடனே பர்ணசாலைக்குள்ள போய் பார்க்கிறார்கள். அங்கே ராம லட்சுமணர் இல்லை. நடந்த சம்பவம் புரிந்து போனது. 5 வண்டுகள் ஒரு பெட்டியில் இருக்கும் ரகசியத்தையும் அந்த வண்டுகளிடம்தான் மயில்ராவனுடைய உயிர் இருக்கு அப்படிங்கிற ரகசியத்தையும் விபீஷணன் ஆஞ்சநேயர்கிட்ட சொன்னார். அதன்படி இப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்றார்? மயில் ராவணனை தேடிக்கொண்டு பாதாள உலகம் போறார். அந்த காளி தேவிக்கு பின்னால மறைஞ்சுக்கிறார். ராமலட்சுமணரை காளிக்கு பலி கொடுப்பதற்காக மயில் ராவணனும் மகி ராவணனும் வருகிறார்கள். அப்போது ஆஞ்சநேயர் அந்த சிலைக்கு பின்னால் இருந்து பேசுகிறார். காளி போலவே பேசுகிறார். மயில் ராவணா, உனது பக்திக்கு மெச்சினேன், நீ மகி ராவணனுடன் என் பலிகளை மட்டும் உள்ளே அனுப்புங்கிறார். நீ வர வேண்டாம், வாசலேயே இருங்கிறார். மகிராவணன் கோவிலுக்குள்ள வரான். ஆஞ்சநேயர் அவரை அடிச்சு கொன்னுடுறார். பிறகு ராமலட்சுமணர்ட்ட வில்லம்புகளை கொடுத்து மயில் ராவணனோடு போர் புரியும்படி சொல்கிறார். மயில் ராவணன் மாயப்போர் புரிந்தான். போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர எண்ணிய hanuman மயில் ராவணனுடைய அந்த உயிர் மூலம் இருக்க அந்த வண்டுகளை தேடி புறப்படுறார். 7 கடல்கள் கடந்து ஒரு தீவை அடைகிறார். தன்னை எதிர்த்த அரக்கர்களை ஆஞ்சநேயர் அழிக்கிறார். தடாகம் ஒன்றிலே தாமரை பூவுக்குள் இருந்த விஷம் கக்கும் வண்டுகள் அடங்கிய பெட்டியை எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் திரும்புகிறார். அந்த 5 வண்டுகளையும் ஒரே நேரத்தில் கொன்றால் மட்டும்தான் தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று பிரம்மனிடம் வரம் வாங்கி இருந்தான் மயில் ராவணன். இதை அறிந்தார் hanuman. அதனால்தான் 5 முகங்களோடு வானர உருவம், நரசிம்ம உருவம், கருட உருவம், வராக உருவம், குதிரை உருவம், இந்த முகங்களோடு விசித்திர உருவம் எடுக்கிறார். இதை பார்த்த உடனே மயில் ராவணன் நிலை தடுமாறி நிற்கிறான். ஆஞ்சநேயர் சொல்றார் அவன்ட, அதர்ம வழியிலே சென்ற மயில் ராவணா, நீ அழிய போகும் நேரம் நெருங்கிவிட்டது என்று சொல்லி அந்த பெட்டியை திறக்கிறார். 5 வண்டுகளையும் 5 முகங்களின் வாயினால் ஒரே நேரத்தில் கடித்து துப்புகிறார். வண்டுகள் மாய்ந்தன.
மயில் ராவணன் துடிதுடித்து இறந்தான். பிறகு ராமலட்சுமணர்களை தோளிலே தூக்கி கொண்டு ஆஞ்சநேயர் இலங்கையை அடைந்தார். வானர சேனைகள் மகிழ்ந்தன. பிறகு நடந்த போரில்தான் ராவணன் ஸ்ரீராமராலே வதம் செய்யப்பட்டார். ஸ்ரீராமருக்கு வெற்றி என்ற கோஷம் எங்கும் ஒலித்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். தாவி தாவி செல்ல வானரம், ஆகாயத்திலே பறக்க கருடன், பாய்ந்து செல்ல நரசிம்மம், பூமியில் ஓட குதிரை, பாதாளத்தினுள் நுழைய வராகம் என பஞ்சமுக ஆஞ்சநேயராக உருவெடுத்து மயில் ராவணனை அழித்தார் ஆஞ்சநேயபுரா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையுடைய எந்த விதமான சோதனைகள் இருந்தாலும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக நம்முடைய சோதனைகள் எல்லாம் அகலும் என்பது திண்ணம். இந்த aalayam அமைந்திருக்கக்கூடிய இடம் திருவள்ளூர் நகரம். சென்னையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சென்னையிலிருந்து நிறைய பேருந்துகள் செல்கின்றன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவள்ளூருக்கு புறநகர ரயில் சேவை கூட இருக்கு. திருவள்ளூரில் வீரராகவ perumal திருக்கோயில் மிகவும் பிரசித்தி. வீரராகவ பெருமாளை சேவிக்க திருவள்ளூர் வரும் பக்தர்கள் அவசியம் விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் தரிசித்து வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றியை பெற வேண்டுகிறோம். ஆன்மீக அன்பர்களுக்காக திருவள்ளூர் விஸ்வரூப பஞ்சமுக ஆஞ்சநேயரை படம் பிடித்து காட்டுவதிலே ஜெயா தொலைக்காட்சி மன நிறைவு பெறுகிறது.